வணக்கம், நான் astrology Professor Dr.Vimalan. பல்துறை புலமை, versatile அதிபதி புதன்க. புதனை தவிர குருவுக்கெல்லாம் கிடையாதுங்க. நீங்க எல்லாரும் பல்துறை புலமைன்னு குருவுக்கு போயிடுவாங்க. குரு வேற, அது ஒரு அழகான விதி. 1ஆம் கிளாஸ் வாத்தியாரும் அவர் தான், ப்ரொஃபஸரும் அவர் தான். ஆனா பல்துறை நிபுணராக மாறணும் அப்படின்னா, புலமையாகணும்னா புதன் தான் வேணும். அவன் தான் எல்லாத்தையுமே அழகாக பிரிச்சு பிரிச்சு படிக்கக்கூடிய தன்மை உடையவன். அதனாலதான் புதன் ஜோதிடத்துக்கு காரகனாக மாறுறான். காரணம் என்னன்னா, காலதேச வர்த்தமானம், ஜாதி மத நிரபேதம், யுக்தி சுருதி அனுபவத்தை பார்க்கணும் இல்லையா? அவ்வளவு விஷயத்தையும் யோசிக்கிறது புதன். சரி, இந்த புதன் எங்க நல்லா இருந்தால் அவருக்கு பல்துறை புலமை மென்மேலும் செழிக்கும் அப்படின்னா 9ஆம் பாவம் தாங்க. 9ஆம் பாவம் தான் பல்துறை புலமையை அவருக்கு கொடுக்குது. அதே சமயத்துல லக்னத்துல இருந்தால் அவர் எப்படி இருக்காரோ, ஆனா அவர் எல்லா விவரம் தெரிஞ்சவர்னு சொல்ல வைக்கும். பட் உண்மை 9 தான் பல்துறை புலமைக்கு கொண்டு போகும். லக்னத்துல இருந்தால் அவர் விவரமானவரியா அப்படின்னு சொல்ல வச்சிடும். 5ல இருந்தா பல விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்துட்டு போயிடும். 2ல இருந்தா தான் நம்மளை மாதிரி பேச வைக்கும், அழகாக திறமையா எடுத்து பேச வைக்கும். 9ஆம் அதிபதி சப்போர்ட்டும் உண்டு. ஏன்னா இந்த மாதிரி பல்துறை புலமைக்கு இந்த புதன் கெட்டு போய் இருந்தாலும், 6 8 12 கெட்டு இருந்தாலும் 9ஆம் அதிபதி நல்லா இருக்கும்போது புதன் சப்போர்ட்டு இந்த உலகத்துல எல்லா மனிதனுக்கும் இருக்கு. ஏதாவது ஒரு துறையவாது கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் புதன் கெட்டு போகும்போது. மற்றபடி பல்துறை வெர்சடைல் அப்படின்னா அது புதன் தாங்க. நன்றிங்க, நன்றிங்க.